ஒவ்வொரு மனிதனின் மனமாற்றத்தையும் ஒவ்வொரு மனிதனின் உடல் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியது அந்த ரசாயனம் கலந்த அந்த விஷம் என்று சொல்லக்கூடிய அந்த போதைப் பொருள். போதைப் பொருள் எடுத்துக்கொள்வதால் நட்பு வட்டாரங்கள் கெட்டுவிடும், உறவினர் வட்டாரங்கள் எல்லாம் கெட்டுவிடும். என்ன செய்கிறாய் என்று உனக்கே தெரியாது. உன்னுடைய செயல்பாடெல்லாம் மாற்றம் அடைந்து வேறு தன்மைக்கு போய் நாம ஏதோ ஒரு கனவோடு இந்த கல்லூரிக்கு வந்திருப்போம். உங்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும், உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும், சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு உயர வேண்டும் என்ற கொள்கையின் கனவாகத்தான் இருந்திருக்குமே தவிர வேறு எந்த ஒரு அற்பத்தனமான கனவும் உங்களுக்கு இல்லை. அந்த கனவெல்லாம் நனவாக வேண்டும் என்றால் யார் ஒருவர் போதைக்கு அடிமையாகிறார்களோ அவர்களெல்லாம் மீட்டெடுத்து ஒரு நல்ல வழியிலே அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் திருப்பூர் மாவட்டத்தில் மட்டுமில்லை, அண்டை மாவட்டத்திலும் அழகு ரெண்டு எங்கெங்கு செல்கிறதோ அங்கெல்லாம் போதையில்லா தமிழ்நாடு விழிப்புணர்வை பல்வேறு வழிகளிலே ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம்.